வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி மருந்து விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான அறிக்கையை வெளியிடுவோம். முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. புதுச்சேரியில் சுங்கச்சாவடி திறக்க எதிர்ப்பு. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் திறக்கப்பட்ட புதிய சுங்கச்சாவடி. திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பை பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடிய போது பொதுமக்கள் மீது வெடித்த பட்டாசு. நடு ரோட்டிலேயே பாஜகவினரை கடுமையாக வசைபாடி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கஞ்சா விற்பனை. ஐந்து பேரை தட்டி தூக்கி கைது செய்த போலீசார். போலி மருந்து விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்துள்ளதாகவும் விரைவில் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான அறிக்கையை வெளியிடுவோம் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். மகளிருக்கு வழங்கப்பட்டு வரும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை அரசு அறிவித்தபடி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக ஜனவரி பனிரெண்டாம் தேதி அல்லது பொங்கலுக்கு பிறகு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு தேவையை அறிந்து எந்த அளவிற்கு பொங்கல் ஊக்கத்தொகை வழங்க முடியுமோ அது வழங்கப்படும் என்றும், பொங்கலுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ வழங்கப்படும் எனவும், ஏற்கனவே மகளிருக்கு வழங்கப்பட்டு வரும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை அரசு அறிவித்தபடி இரண்டாயிரம் ரூபாயாக ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அல்லது பொங்கலுக்கு பிறகு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் போலி மருந்து விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை கேட்டதால் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும், இது குறித்து ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான அறிக்கையை விரைவில் வெளியிடுவோம் என்றும், தங்கள் ஆட்சி மீது எந்த குறையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி வழியாக செல்லும் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி சேலியமேடு அருகே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சுங்கச்சாவடி திறக்கப்பட்டது. புதுச்சேரி வழியாக விழுப்புரம் நாகப்பட்டினம் வரை செல்லும் தேசிய நான்கு வழி சாலையில் புதுச்சேரி சேலியமேடு அருகே நெடுஞ்சாலை சார்பில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. சுங்கச்சாவடி அமைக்கும் பணி தொடங்கும் முன்பே இந்த பகுதியில் சுங்கச்சாவடி அமைக்க கூடாது என கூறி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பல்வேறு சமூக அமைப்பினர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டங்களை மீறி அந்த பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை சார்பில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை அறிந்த பல்வேறு சமூக அமைப்பினர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட முடிவெடுத்தனர். இதனை அறிந்த போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அந்த பகுதியில் சுங்கச்சாவடி திறக்கப்பட்டது. புதுச்சேரியில் திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பை பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடிய போது பொதுமக்கள் மீது பட்டாசு வெடித்ததால் நடு ரோட்டிலேயே பாஜகவினரை வசைபாடிய பொதுமக்கள். இரு தரப்பினரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை புதுச்சேரி பாஜகவினர் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் ராஜா திரையரங்கம் சிக்னல் அருகே ஒன்று கூடி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அப்போது சாலையில் வெடித்த பட்டாசு சிக்னலில் நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் மீது வெடித்தது. இதனால் ஆத்திரமடைந்த ஆண்கள், பெண்கள் என இருசாரார் வாகனத்தில் சென்றவர்கள் பாஜகவினரை கடுமையாக வசைப்பாடினர். அப்போது கொண்டாட்டத்தில் ஈடுபட இருந்த பாஜகவினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்பொழுது இரு சக்கர வாகனத்தில் வந்த பெண்கள், பொதுமக்கள் பாஜகவினரை கடுமையாக திட்டி தீர்த்தனர். பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் காங்கிரஸ் சார்பில் பிரச்சார நடைபயணம் குறித்த பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சியின் போது இசைக்கேற்ப கையை உயர்த்தி நடனமாடினார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. புதுச்சேரி அரசின் செயல்பாடுகள், குறைபாடுகள் குறித்து மக்களிடம் எடுத்துச் சொல்லும் வகையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் பிரச்சார நடைபயணம் துவக்கப்பட உள்ளது. இந்த நடைபயணம் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. இந்த நடைபயணம் குறித்தான கையேடு மற்றும் பாடல்கள் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது நடைபயணம் குறித்தான பாடல் ஒலித்த போது உற்சாக மிகுதியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கையை உயர்த்தியபடி சிரிப்புடன் ஆடியபடி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். அவருடன் இணைந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் கையை அசைத்து உற்சாகமூட்டினர். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நெசவாளர் நகர் பகுதியில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து வீடு வீடாக சென்று ஜக்கு சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய என் ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் லாஸ்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை பெத்துச்செட்டிப்பேட்டையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து தலைமையிலும் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் அவர்கள் ஏற்பாட்டிலும் அனைத்து வீடுகளிலும் அவர்களே நேரில் சென்று பரிசு பொருட்களை வழங்கினர். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஜக்கு சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வீடு வீடாக சென்று அவர்கள் வாக்குகளையும் சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் உறுப்பினர்கள், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள், அறங்காவலர் குழு, மகளிர் குழுவினர், இளைஞர் அமைப்பினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சிங்கப்பூரில் கேசினோ லாட்டரி சீட்டு இருப்பது போல புதுச்சேரியில் ஜோஸ் சார்லஸ் கொண்டு வரப்போகிறாரா என்று எம்பி வைத்தியலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Puducherry Congress கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்தியலிங்கம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதுச்சேரியில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு புதுச்சேரிக்கான நடைப்பயணத்தை காங்கிரஸ் கட்சி நடத்துகிறது என்றும், ரங்கசாமியையும் நமச்சிவாயத்தையும் எதிர்த்து வேட்பாளரை ஜோஸ் சார்லஸ் நிறுத்த உள்ளாரா என்பதை சொல்ல வேண்டும். இவர்கள் தொகுதிகளில் ஆட்களை நிறுத்த முயற்சி எடுக்கவில்லை. சிங்கப்பூரில் கேசினோ லாட்டரி சீட்டு இருப்பது போல இங்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் கொண்டு வரப்போகிறாரா? அமைச்சர் ஜான்குமார் லாட்டரி விற்றார், பின்னர் ஒரு தொகுதியை பிடித்தார் என்றும், அந்த லாட்டரி சீட்டு முதலாளியிடம் அந்த தொகுதியை ஜான்குமார் விற்கிறார் என்றும், புதுச்சேரியையே ஜோஸ் சார்லஸ் விற்று விடுவார் எனவும், சின்ன வியாபாரியான ஜான்குமார் இந்த வியாபாரம் செய்யும் போது மொத்த வியாபாரி ஜோஸ் சார்லஸ் என்பவர் என்ன செய்வார் என்று தெரியும் எனவும், புதுவை மக்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்தான் ஜோஸ் சார்லஸ் மார்டின் என்றும், காங்கிரஸ் கட்சி உத்தரவிட்டால் அமைச்சர் நமச்சிவாயம் நிற்கும் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் போட்டியிடுவேன் எனவும், என்னை போல்தான் முன்னாள் முதலமைச்சரும் செயல்படுவார் என்றும் கூறினார். இதனையடுத்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறுகையில், வரும் தேர்தலில் கட்சி தலைமை தன்னை நிற்க சொன்னால் போட்டியிடுவேன் என்றும், கட்சி தலைமை முடிவுக்கு நூற்றுக்கு நூறு கட்டுப்பட்டு செயல்படுவோம் என்றும், ஐம்பது சதம் இளைஞர்களுக்கும் ஐம்பது சதம் அனுபவம் மிக்கவர்களுக்கும் வாய்ப்பு இந்த முறை தரப்படும் என்றும், ஜோஸ் சார்லஸ் மார்டின் பாஜக பி டீம் தான் என்றும், போலி மருந்து விவகாரத்தில் போராட்டம் நடத்திய போதே இது தெரிந்துவிட்டதாகவும், போலி மருந்து வழக்கில் இருபத்தி ஆறு பேர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர் என்றும், அதில் இருபத்தி நான்கு பேராக மாற்றியுள்ளதாகவும், சிபிஐயிடம் கோப்பு ஒப்படைக்கும் முன்பாக இருவர் பெயரை எடுத்துவிட்டனர் என்றும், அவர்கள் பெயரை விரைவில் தெரிவிப்பேன் எனவும், முதலமைச்சர், பேரவைத் தலைவர், உள்துறை அமைச்சர் நேரடி தொடர்பு உள்ளதாகவும், தேர்தலில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கட்சி போனி ஆகாது என்பதால் போலி மருந்து விஷயத்தில் முதலமைச்சர் இதுவரை வாயை திறக்கவில்லை என்றும், ஆட்சியில் உள்ளோர் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதால் பூதாகரமாக இருப்பதால் தேர்தலையொட்டி மூடி மறைக்க பார்க்கிறார்கள் என்றும், தனக்கு செலக்டிவ் அம்னீசியா இருப்பதாக கூறும் நமச்சிவாயம் அதனை ஆங்கிலத்தில் அவர் எழுதிவிட்டால் நான் அரசியலை விட்டு போய்விடுகிறேன் என்றும், அவர் ஒரு கோமாளி என்றும் கூறினார். மொளப்பாக்கம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மனைப்பட்டா இடத்தை ஆய்வு செய்ய சென்ற போது தாசில்தார் மற்றும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதி மொளப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் இலவச மனைப்பட்டா பத்திரம் வழங்கப்பட்டது. இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், நெட்டப்பாக்கம் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மற்றும் வருவாய் அதிகாரிகள் சென்றனர். மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட போது ஆளுயர கரும்பு பயிர் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு பயனாளிகளை தவிர்த்து ஏற்கனவே மனைப்பட்டா உள்ளவர்களுக்கும் மனைப்பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்களுக்கும் தாசில்தார் மற்றும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
கரும்பு பயிர் அறுவடை செய்த பிறகு மனைப்பட்டா வழங்குமாறு தாசில்தாரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மேற்கொண்டு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்திற்கு அருகில் மருத்துவமனை, நூலகம், விளையாட்டு திடல் அமைத்து தர நடவடிக்கை எடுக்குமாறு கோரினர். தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் இயக்குநரிடம் தகவல் தெரிவித்து அறுவடை முடிந்தவுடன் பார்த்துக் கொள்ளலாம் என்று சென்று விட்டார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியின் புதிய கல்லூரி கட்டிடம் விரிவாக்கம் திறப்பு விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியின் புதிய கல்லூரி கட்டிடம் விரிவாக்க திறப்பு விழா நடைபெற்றது. ராமச்சந்திரா குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் பெட்டி செமினார் சிபிஎஸ்இ பள்ளியின் முதல்வர் ரெவரண்ட் ஃபாதர் பாஸ்கல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். உதவி பேராசிரியர் பிரதீபா வரவேற்புரை வழங்கினார். முதல்வர் ஆனந்த வைரவேல் தொடக்க உரை நிகழ்த்தினார். இந்த புதிய கட்டிட விரிவாக்கம் கல்வி வசதிகளை மேம்படுத்தி தரமான கல்வி மற்றும் சுகாதார பயிற்சியை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியின் இலக்கை மேலும் வலுப்படுத்துகிறது என சிறப்பு விருந்தினர்கள் பேசினர். இதில் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மடுகரை மூகாம்பிகை நகரில் தனது சொந்த செலவில் காங்கிரஸ் பிரமுகர் சாலை அமைத்துக் கொடுத்தார். நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட மடுகரை மூகாம்பிகை நகர் பகுதியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் சாலை அமைக்க கோரி அரசிடமும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடமும் கோரிக்கை வைத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதனையடுத்து இந்நிலையில் சொந்த செலவில் மறுநாளே அந்த பகுதியில் தற்காலிகமாக சாலை அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த பகுதி மக்கள் காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசனுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மகாவீர் நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அளித்த வாக்குறுதிகளான பொதுமக்களின் அடிப்படை வசதிகள், சாலை மேம்பாட்டு வசதிகள், கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகள், தொடர் மின்வெட்டு போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் கடந்த நான்கரை ஆண்டுகளில் முழுமையாக நிறைவு செய்துள்ளார். இதனால் பொதுமக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அதன் ஒரு பகுதியாக மகாவீர் நகர் பகுதிக்கு உட்பட்ட ஒன்றாவது, இரண்டாவது, ஐந்தாவது மெயின் ரோடு மற்றும் நான்காவது குறுக்கு தெரு பகுதிகளில் புதிய தார் சாலை அமைக்கும் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரையின் பெயரில் உழவர்கரை நகராட்சி மூலம் இருபத்தி ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. பொதுமக்களுடன் ஒன்றிணைந்து சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கஞ்சா விற்பனை, ஐந்து பேரை தட்டி தூக்கி கைது செய்த போலீசார்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு நிகழ்வுகள் தொடரும்.
கஞ்சா விற்பனை செய்த மூன்று வாலிபர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை ஆய்வாளர் இனியன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியே ஒரே பைக்கில் வந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே பைக் பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஷாபிக், லாஸ்பேட்டை அர்ஷாத், விஜயராஜ் என்பது தெரிய வந்தது. இதில் ஷபீக் மீது ஏற்கனவே வழிப்பறி வழக்கு இருப்பதும், அவர்தான் சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து கூட்டாளிகளுடன் சேர்ந்து புதுச்சேரி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விற்று வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து அறுநூற்று ஐம்பது கிராம் கஞ்சா, பைக் மற்றும் பனிரெண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கைப்பற்றினர். புதுச்சேரி அரசு பள்ளி அருகே மாணவர்களிடம் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கஞ்சா விற்பனை செய்த பணத்தில் நண்பர்களுடன் இன்ப சுற்றுலா, உயர் ரக மது வகைகள், ஆடம்பர உடைகள் என சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க காவல்துறை பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன்படி புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட தீரன் சத்தியமூர்த்தி அரசு பள்ளி அருகே இரண்டு வாலிபர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக முதலியார்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து விரைந்து சென்ற போலீசார் அங்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் முதலியார்பேட்டை வாரியார் நகரை சேர்ந்த ஜான் பீட்டர் வயது முப்பத்தி ஐந்து மற்றும் மணவெளி பகுதியை சேர்ந்த லோகேஷ் வயது இருபத்தி ஐந்து என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும், அதன்படி கஞ்சா விற்பனை செய்து அதில் வரும் பணத்தில் நண்பர்களுடன் இன்ப சுற்றுலா செல்வது, அங்கு உயர் ரக மது வகைகளை அருந்துவது, ஆடம்பர உடைகள் என சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் இருந்து நூற்று பத்து கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். பாஜகவுடன் கூட்டணி வைத்த பின்னர் புதுச்சேரி மாநிலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி குட்டிச்சுவர் ஆக்கிவிட்டார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் சார்பில் மாநில மாநாடு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் தேசிய செயலர் ஜிதேந்திரா பேக்வால் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முதலமைச்சர் தொகுதியில் உள்ள மேல் ஜாதி மக்களுக்கு வங்கியில் வேலையும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தூய்மை பணியாளர் மற்றும் பியூன் வேலை வழங்குவார் என்றும், கடந்த காலங்களில் ரங்கசாமி காங்கிரஸ் கட்சியில் முதல்வராக இருக்கும்போது அதிக அளவில் நிதியை கொடுத்து புதுச்சேரியில் வளர்ச்சியை கொண்டு வந்ததாகவும், ஆனால் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறிய பாஜகவுடன் கூட்டணி வைத்த பின்னர் புதுச்சேரி மாநிலத்தை குட்டிச்சுவர் ஆக்கிவிட்டார் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், எளிமையானவர் என கூறிக்கொள்ளும் ரங்கசாமி விலை உயர்ந்த காரில் செல்வதாகவும், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஐடி கம்பெனி கொண்டு வர முயற்சி செய்த போது கிரண் பேடியுடன் கூட்டு செய்து அதனை தடுத்து நிறுத்தியவர்தான் முதலமைச்சர் ரங்கசாமி என்றும், புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றும், மேலும் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வந்தால் மட்டுமே புதுச்சேரிக்கு விடிவு காலம் பிறக்கும் என்றும் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றவரின் இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாலையில் அசோக் என்பவர் சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். மருத்துவமனை வாயில் முன்பு இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது. சில நிமிடங்களில் தீ முழுமையாக பற்றி இருசக்கர வாகனம் எரிந்தது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மனிதர்களுக்கே பாடம் சொல்லும் நாய் புதுச்சேரி கடற்கரையில் நெகிழ வைத்த மனிதநேய காட்சிகள் வைரலாகியுள்ளது. புதுச்சேரி கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கி இறந்து கிடந்த ஆமையை காக்கை கூட்டங்கள் கொத்தி தின்னாமல் பாதுகாக்கும் விதமாக ஒரு நாய் மனித நேயத்துடன் நடந்து கொண்டது அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. இறந்த ஆமையின் அருகே கூடியிருந்த காக்கைகளை விரட்டிய அந்த நாய் அதன் மீது மண்ணை போட்டு மூட முயன்ற காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மனிதர்களுக்கே இல்லாத கருணையை ஒரு நாய் வெளிப்படுத்திய இந்த நிகழ்வு பொதுமக்களிடையே பெரும் பாராட்டையும் உருக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மின்சார பேருந்து ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என சட்டமன்ற உறுப்பினர் நேரு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். புதுவை அரசு ஒப்பந்த அடிப்படையில் மின் பேருந்து சேவையை இயக்கி வருகிறது. இங்கு பணியாற்ற ஓட்டுநர்கள், நடத்துனர் ஒப்பந்த நிறுவனத்தினர் தேர்வு செய்துள்ளனர். இவர்களுக்கு பணி ஆணை இதுவரை வழங்கப்படவில்லை. காப்பீடு உட்பட எந்த பணி பாதுகாப்பும் இல்லை என புகார் எழுந்தது. இது குறித்து தகவல் அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு தாவரவியல் பூங்கா எதிரே உள்ள மின்சார பேருந்து பணிமனைக்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அப்போது அதிகாரிகள் ஒப்பந்த நிறுவனத்தையும் அரசையும் தான் கேட்க வேண்டும் என தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு இதற்கு தீர்வு காண்பதாக உறுதியளித்தார். இந்திரா நகர் தொகுதியில் சமூக ஆர்வலர் முருகன் பிறந்த நாளை ஒட்டி ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
இந்திரா நகர் தொகுதியில் சமூக சேவகர் முருகன் பிறந்தநாளையொட்டி ராம் திருமண நிலையத்தில் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. அதில் அவரது ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆதரவாளர்கள் மத்தியில் பிரம்மாண்டமாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் பல கட்சி தலைவர்கள், ஆதரவாளர்கள், சமூக சேவகர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு முருகனுக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் சமபந்தி விருந்தும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருகனின் ஆதரவாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்து விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான அறிக்கையை வெளியிடுவோம், முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. புதுச்சேரியில் சுங்கச்சாவடி திறக்க எதிர்ப்பு. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் திறக்கப்பட்ட புதிய சுங்கச்சாவடி. திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பை பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடிய போது பொதுமக்கள் மீது வெடித்த பட்டாசு. நடு ரோட்டிலேயே பாஜகவினரை கடுமையாக வசைபாடி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கஞ்சா விற்பனை. ஐந்து பேரை தட்டி தூக்கி கைது செய்த போலீசார்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.